ஹாய், என்னங்க பார்க்கவே அழகாக இருக்குல்ல? ஆனால் இதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைனால நிறைய பேர் வந்து பிளான்ட் வளர்க்க யோசிப்பாங்க. என்னன்னா நத்தையோட பிரச்சனை தான். ஸோ அந்த நத்தையை எப்படி விரட்டுறதுன்னு தெரியாமே நிறைய பேர் பிளான்ட் எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து இன்னைக்கு எப்படி வந்து ஓட விடுறது அப்படின்னு தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் வீடியோவும் பார்த்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு என்ன பண்ணலான்றது ஃபுல்லாக புரியும். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எனக்கு நத்தை பாருங்கள் அரிச்சிருக்கு, பக்கத்துலேயே நிறையா நத்தைங்களும் இருக்குது. ஸோ இதெல்லாம் இன்னைக்கு கிளியர் பண்ணலாம் அப்படின்றதுனால சரி இதுவும் ஒரு வீடியோவும் உங்களுக்கு போட்டுருவோம், ஈஸியாக இருக்குமே அப்படின்றது உங்களுக்கும் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஸோ இது வந்து என்னன்னா ஒரு சிலர் சொன்னாங்க முட்டைக்கோசோ இல்லை வந்து ஆமணக்கு இலையோ போட்டோன்னா அந்த நத்தைங்களெல்லாம் பிடிச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் என்ன தான் பிடிச்சி போட்டாலுமே உள்ளுக்கு வந்து அதோட முட்டைங்களும் இருக்கும், அதோட குட்டிங்களும் இருக்கும். ஸோ அதை அவ்வளோ ஈஸியாக நீங்கள் வந்து எடுத்து போட போட முடியுமானா முடியாது. ஸோ முட்டை வந்து உங்களுக்கு ஹேட்ச் ஆக ஆரம்பிக்கும், திரும்பி அடுத்து அடுத்த சைக்கிள் திரும்பி அது வந்து ஸ்னெயிலாக ரெடி ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஃபுல்லாக கிளியர் பண்ணணும் அப்படின்னா இந்த சொல்யூஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கிளியர் ஆகும். அதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, இது என்னன்னா மெடிக்கலில் உங்களுக்கு கிடைக்கும் potassium பெர்மாங்கனேட். ஸோ இது வந்து உங்களுக்கு பேக்கெட் வந்து டென் ருபீஸ்லேருந்து டுவெல் ருபீஸ் வரைக்கும் கிடைக்கிது. இது உங்களுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் யூஸ் பண்ண போகிறது ஒரு பெரிய டப்புன்றதுனால நான் ரெண்டு பேக்கெட் வந்து ஓப்பன் பண்ணி கொட்டிடுறேன். கிறிஸ்டல் ஃபார்மில் தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி கொட்டிடுங்க. இது எப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு பர்பிள் கலரில் இருக்கும். நிறையா போட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பிளான்ட்டுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் ஆகாது. ஒன்லி வந்து snail மட்டும்தான் அஃபெக்ட் ஆகும். ஸோ தண்ணி நல்லா நிறையாவே நிரப்பிடலாம். ஃபுல்லாக டப்பு ஃபுல்லாக வேணும். பார்த்தீங்கன்னா பர்பிள் கலராக மாறிடுச்சு பாருங்கள் தண்ணியே. இந்த potassium பெர்மாங்கனேட் வந்து உங்களுக்கு வந்து அதில் இருக்கிற ஹெ எக்காக இருக்கட்டும், இல்லை அதோட குட்டி குட்டி கண்ணுக்கு தெரியாத ஸ்னெயிலாக இருக்கட்டும், பெரிய ஸ்னெயிலாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து அது வந்து கிளியர் பண்ணி கொடுத்துரும் நமக்கு. ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா இதுக்கு வந்து என்ன சொல் பாய்சன் மாதிரி அதுக்கு ஸ்னெயிலுக்கு, நமக்கு கிடையாது. நம்ம இது மெடிசனாக யூஸ் பண்ணியிருந்தோம், இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன் பிளான்ட்டை. இதை அப்படியே உள்ளே வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட சோக் பண்ண விட்டுறணும். எல்லா லீஃபும் உள்ளே நல்லா அமுக்கி விட்டுருங்க தண்ணியில். கொஞ்சம் கூட வெளியில் இருக்கக்கூடாது, ஃபுல்லாக எல்லாமே மூழ்கி இருக்கணும் தண்ணிக்குள்ளே.
ஸோ இந்த மாதிரி நல்லா மூழ்க வச்சிங்கன்னா தான், ஏன்னா லீஃபுக்கு பின்னாடி தான் முட்டை விடுன்றதுனால நல்லா வந்து உள்ளுக்கு தண்ணியில் மூழ்க வச்சிருங்க. ஹாஃப் அன் ஹவர் விட்டுருங்க. ஹாஃப் அன் ஹவர்னாலும் இல்லை அதுக்கு மேலே விடுறதுனாலும் விடலாம். பட் ஹாஃப் அன் ஹவர்ன்றது போதுமான டைம் என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி விட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற snail எல்லாம் செத்து போயிருக்கும். ஸோ எதுவுமே உயிரோட இருக்காது. அப்படின்றப்போ உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. இது வந்து திரும்பி உங்களுக்கு வருமா அப்படின்னா வராது. ஒன் டைம் சொல்யூஷன்னே சொல்லலாம் இது. ஸோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லா ஊற விட்டுருக்கேன். கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆக போகுது. ஸோ ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆகும்போது இதை வந்து வெளியில் எடுத்துக்கலாம். எடுத்து நல்ல தண்ணியில் க்ளீன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நான் ஒவ்வொரு பிளான்ட்டோட பாட்டு, டப்பு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணேன். பார்த்தீங்கன்னா இது ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ வெளியில் எடுத்துடலாம். பொறுமையாக பொறுமையாக வெளியில் எடுத்துட்டு ஒவ்வொரு லீஃப் ஸ்டெம்மிலேருந்து எல்லாம் வந்து ஃப்ரெஷ் வாட்டர் போட்டு க்ளீன் பண்ணணும் நல்லா. ஸோ ஃப்ரெஷ் வாட்டர் போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா அந்த potassium ஃபுல்லாக போயிடும். இதில் முக்கியமான விஷயம், மீன் விட்டுருக்கீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி மீனை வேறு கண்டெய்னருக்கு சேஞ்ச் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணுங்க ப்ராசஸ் எல்லாம். ஸோ இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா க்ளீனாக அவங்களுக்கு கிறிஸ்டல் கிளியராக இருக்குது பாருங்கள். ஸோ இப்படி தான் வந்து நீங்கள் லோட்டஸாக இருக்கட்டும் இல்லை லில்லியாக இருக்கட்டும் க்ளீன் பண்ணணும். உங்களுக்கு பிளான்ட் கைக்கு கிடச்ச உடனேயே இந்த potassium இல் போட்டு ஊற வச்சுட்டு பிளான்ட் பண்ணிங்கன்னா இந்த snail ப்ராப்ளம் உங்களுக்கு சுத்தமாக இருக்காது. நான் எப்போ அப்படி தான் பண்ணுவேன்.